வணக்கம் சாமி.
என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு? எதுக்கு அந்த ஐயனை தேடி வந்திருக்கீங்க?
சாமி, எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தையே பிறக்கல. என்ன சாமி தீர்வு?
மதுர வீரன் தானே,
பையன் ஆர்வமாகறான். ஐயா, நீ ஏன் அவனுக்கு குழந்தைய கொடுக்க மாட்ற?
அவனை உசுப்பி விட்ட வீணே,
ஐயா, நீங்க யார் கூட இருக்கீங்க? மனைவி கூட இருக்கீங்களா இல்ல வெளியூர்ல எங்கன்னா இருக்கீங்களா?
இனி விசிலு பறக்கும் தானே,
எங்க சாமி, இந்த நாதர் கூட தான் இருக்கிறேன். ஒரு நாள் வருது, பத்து நாள் வர மாட்டேங்குது.
என் பேராண்டி மதுர வீரன் தானே.
டேய், அதை கேட்கல நானு. பொண்டாட்டி கூட இருக்கிறியா, வெளியே எங்கன்னா வேலை செய்யறியா, அதை கேட்டேன் நானு.
ஆமாங்க சாமி, நான் வெளியூர்ல வேலை செய்யறேன்.
டேய், பணம் பை பூச்ச பிசாசு, போய் உன் பொண்டாட்டி கூட இருடா, அப்பதானே குழந்தை பிறக்கும்.
சரிங்க சாமி. சாமி, எனக்கு ஒரு டவுட்டு சாமி. அக்கம் பக்கத்துல இருக்கவங்கெல்லாம் எங்க வீட்டுக்கு யாரோ ஒருத்தன் வந்து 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 போறான்றாங்க. அது மட்டும் கண்டுபிடிச்சி சாமி, கண்டுபிடிச்சி விடுங்க சாமி.
சரி, ருத்ராவின் பயணத்தை தொடங்கலாமா? இப்ப அவன் எங்க இருக்கான்னு சொல்லிட்டு கையில ஊசி குத்தி பார்க்க போறோம்.
சரிங்க சாமி. டேய், என்னடாச்சு? ஏய் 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 ஏய், இரு இரு, சாமி ஏதோ பண்ற, பாடுற பாடுறாத.
ஒண்ணுடா, எவனோ எழுதுறான்டா. ஒண்ணும் இல்லடா, ஒண்ணும்.
ஓகே, அடுத்தது அவன் கழுத்தை பிடிச்சி தேடி போறோம். இப்ப
டேய் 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 ஏய் ஏய், என்னடாச்சு? ஏய் ஏய் ஏய், இரு, சும்மா இரு, சாமி ஏதோ பண்ற, இருடா இருடா. ஏய் ஏய் சாமி, என்ன ஆச்சு இவனுக்கு? ஏதோ ஏதோ ஆகிக்குது சாமி, என்னாச்சு இவனுக்கு?
என்னப்பா இது, மாரி சாமியாண்ட வந்து விளையாடக்கூடாதுப்பா. இது மாரி பண்ணீங்கன்னா விபூதி வந்து உங்க வீட்டை தேடி வரும். அவன் அருகில இருக்கிற மாதிரி ஒரு அறிகுறி தோணுது. இந்த எலுமிச்சை மரத்தை வச்சு அவனை கண்டுபிடிச்சிடலாம். மாட்டிக்கினா.
பணத்துக்காக என் மனச மறந்து அவன் கூட போனியே, தங்கமான என் மனச மறந்து அவன் கூட போனியே, நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே.